யோ, முதல்ல நீ வாய மூடு. விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சம்பந்தி இது, திடீர்னு வாயா போயான்னு மரியாதை இல்லாம பேசுறீங்க?
உங்களை சம்மந்தின்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடணுமோ? முதல்ல அதுக்குண்டான தகுதி உங்களுக்கு இருக்கா? நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். உங்க பேத்தி தான் அறிவில்லாம நகை வெட்டி விட சொல்றானா? நீங்க அதுக்கு வேண்டான்னு மறுத்திருக்க வேண்டாமா? பெரிய ஜமீன்தார் மாதிரி என் புருஷன் முன்னாடி காலை தூக்கி வச்சு உக்காந்துட்டு இருக்கீங்க.
ஏயா, ஊர்ல நீயும் உன் குடும்பமும் எப்படி இருந்தீங்கன்றத மறந்துட்டீங்களா? இப்போ என் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு நாட்டமா பண்ணிக்கிட்டு இருக்க.
அதானே, என் பொண்ணு சுடு தண்ணி போட்டு தர சொல்லி அதிகாரம் பண்றதுக்கு உங்களுக்கு யாரு உரிமையை கொடுத்தது? அவ்ளோ திமிரு வந்துருச்சா உங்களுக்கு?
திமிர்லாம் இல்லம்மா, நாமெல்லாம் ஒன்னா சொந்தமாயிட்டோங்கிற உரிமையில தாம்மா கேட்டேன். மா, அது தப்புன்னா என்னை மன்னிச்சிருங்கம்மா. எனக்கு தேவையானதை நானே செஞ்சுக்கிறேம்மா. ஆனா தயவு செஞ்சு இதை பெருசுப்படுத்தாதீங்கம்மா. நானே போய் சுடு தண்ணி காய வச்சுக்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா. ஆ?
ஒன்னும் தேவையில்ல. சுடுதண்ணி தானே கேட்டீங்க, இந்தாங்க.
ஐயோ, எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ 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 எரியுதே, ஐயோ அம்மா.
ஏய் டிடி, என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்க டாடி. ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா இந்த ஆளு. யோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட. இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்த.